பகல் கனவுகள். இந்த பகல் கனவுகளில் லயிக்கிறப்போ சுகமாக இருக்கும். ஏன்னா முன்னாடி கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அப்போது அப்படியே மனசு கதை கட்டும். நான் மாத்திரம் அமெரிக்காவில் இருந்தேன்னா, அங்கே தோனியை நான் மீட் பண்ணேன்னா, அப்போ அவர் என்கிட்ட சடனாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாருன்னா, அப்படியே பகல் கனவு போயிட்டே இருக்கும். அது சுகமாக இருக்குது, கெமிஸ்ட்ரி அடைச்ச அப்படின்னு இருக்கு. அப்போ நீ என்ன பண்ணணும்னா, உன்னோட வீக் பாயிண்ட்டே உன்னோட ஸ்ட்ராங் பாயிண்ட்டை கன்வெர்ட் பண்ணு. எப்படி கன்வெர்ட் பண்ண முடியும்? அந்த கெமிஸ்ட்ரியோட பத்து பத்து ஃபஸ்ட்டு பீரியாடிக் எலிமெண்ட்ஸ் என்னென்ன எலிமெண்ட்ஸ்ன்றது தெரியுமா உங்களுக்கு? என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஹைட்ரஜன், ஹீலியம்னு ஆரம்பிக்குதா? லித்தியம்னு ஆரம்பிக்குதா? அது கடியாக தான் இருக்குது. ஆனால் அதுவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகல் கனவாக மாற்று. இங்கே பொள்ளாச்சியில் ஸ்டேடியமில், ஸ்டேடியம் இருக்கா பொள்ளாச்சியில்? சரி, சென்னை ஸ்டேடியமே எடுத்துக்கிறேன். அங்கே ஐபிஎல் மேட்ச் நடக்குது. அது மேலே ஒரு பலூனில் ஹைட்ரஜனை ஏற்றுறாங்க, ஹைட்ரஜன் கேஸை ஏற்றுறாங்க. அந்த பலூன் அப்படியே அந்த ஸ்டேடியம் மேலே பறந்து போயிட்டுருக்கு. பலூன் தெரியுதா? அந்த பலூன் மேலே ஹெச்ன்னு எழுதியிருக்கா? ஹைட்ரஜன். அது பக்கத்தில் வந்து ஒரு ஈ உட்காந்துக்குது. ஹெச்ஓ ஈயும் சேர்ந்தா என்னது? ஹீலியம். அந்த ஹீலியம் அழகாக அப்படியே பார்த்துட்டே அந்த பலூன் அந்த மேட்சை பார்த்துட்டே இருக்கிறப்போ நம்ம பிரெட் லீ தலைவர் அப்படியே பவுலிங் வராரு. லீ என்னது? லித்தியம். அவர் அடிக்கிற பால் அப்படியே பலூன் மேலே பட்டு கேஸ் வெடிஞ்சு ஹைட்ரஜன் போயிடுது. பலூனில் இப்போ என்ன இருக்கு? பலூன் போயிட்டு பி, பி என்னது? போரான். போரான் பக்கத்தில் என்ன உட்காந்துட்டு இருக்கு? அது அடுத்தது என்னது? பெரிலியம். ஈக்கு எவ்வளோ நேரம் தான் இந்த பி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்குதுன்னு போர் அடிச்சுட்டு அது அப்படியே பறந்து போகுது. பறந்து போயிட்டு கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஃபோனை எடுக்குது. என்ன மொபைல் ஃபோன்? மொபைல் ஃபோன் மேலே என்ன எழுதியிருக்கு? கார்பன்னு எழுதியிருக்கு. கார்பன் மொபைல் ஃபோன் தெரியும்ல? அப்போடு பார்த்து அது என்ன சொல்லுதுன்னா, அந்த மொபைல் ஃபோனு நோ பேலன்ஸ்ன்னு சொல்லுது. என்ஓ என்னது? Nitrogen and oxygen. கோவத்தில் போட்டு உடச்சதே பாரு, அது துக்கு நூறா ஆகி ஃப்ரிஸ்பி மாதிரி பறந்தது. எஃப்ன்றது என்னது? ஃப்ளோரின். பறந்த ஃப்ரிஸ்பி போயிட்டு அங்கேருந்த நியான் லேம்பை உடச்சிடுச்சு. எஸ், நியான் லேம்பை உடச்சிடுச்சு. இது ஒரு கதை, இது ஒரு பகல் கனவு. நீ கனெக்ஷன் கொடுத்து நீ படிக்கிற பட படிப்பையே, ட்ரையாக இருக்கிற படிப்பை இன்ட்ரெஸ்டிங்காக நீ மாற்றி படிக்கிறப்போ, இப்போ இந்த கெமிஸ்ட்ரி லெசன் உனக்கு டஃப்பாவா இருந்தது? நீ ஒரு மூவி டைரக்டர்.